விமான விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி ஒன்பதாக அதிகரிப்பும், தரையில் இருந்தவர்களில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இந்தியாவின் அகமதாபாத் நகரில் கடந்த வியாழக்கிழமை ஏர் இந்தியா விமானம் வீழ்ந்ததால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்திருக்கிறது. போயிங் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு ரகத்தைச் சேர்ந்த இந்தியா ஏஐ நூற்று எழுபத்தொன்று விமானம் குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட போது விமான நிலையத்துக்கு அருகில் மருத்துவ கல்லூரி விடுதியின் மீது விமானம் வீழ்ந்தது. இதனால் விமானத்திலிருந்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததோடு ஒருவர் உயிர் தப்பினார். இந்நிலையில் மேற்படி விமானம் வீழ்ந்ததால் தரையில் இருந்த முப்பத்தெட்டு பேரும் உயிரிழந்திருப்பதாக அதிகாரிகள் நேற்று தெரிவித்திருக்கின்றார்கள். மொத்தமாக இருநூற்று எழுபத்தி ஒன்பது பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேற்படி விமான பயணிகளில் நூற்று அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்து மூன்று பிரித்தானியர்கள், ஏழு போர்த்துகீயர்கள், ஒரு கனேடியர் உட்பட இருநூறு இருநூற்று முப்பது பயணிகளும் பனிரெண்டு பணியாளர்களும் இருந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதற்காக உறவினர்கள் தமது மரபணு மாதிரிகளை வழங்கி வருகிறார்கள். வெளிநாடுகளில் உள்ள சிலர் இதற்கு இந்தியாவுக்கு வரவேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மரபணு முறையிலான அடையாளம் காணும் நடவடிக்கைகள் பூர்த்தியடைந்த பின்னரே உயிரிழந்தவர்கள் தொடர்பான இறுதிக்கிரியை இறுதி எண்ணிக்கை தீர்மானிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தின் ஒரு கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக இந்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம் மோகன் நாயுடு வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். அதேவேளை இரண்டாவது கருப்பெட்டியை விசாரணையாளர்கள் தேடி வருகிறார்கள். இது தனது தயாரிப்பான எழுபத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் ரக விமானம் ஒன்று முதல் தடவையாக வீழ்ந்து நொறுங்கிய நிலையில் ஏர் இந்தியா நிறுவனத்தோடு தொடர்பில் இருப்பதாகவும் அந்நிறுவனத்துக்கு உதவ தயாராக உள்ளதாகவும் அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை விமானத்திலிருந்தவர்களில் உயிர் பிழைத்த ஒரே ஒருவர் விஸ்வாஸ் குமார் ரமேஷ் எனும் நாற்பது வயதான பிரஜை இது தொடர்பாக கூறுகையில், நான் உயிருடன் இருப்பதை என்னால் நம்ப முடியவில்லை. விமானத்தின் அவசரகால கதவு அருகில் எனது ஆசனம் இருந்தது. விமானம் வெடித்து வெடித்ததும் விரிசல் ஏற்பட்ட பகுதியூடாக நான் குதித்து விட்டேன். நானும் இறந்துவிடும் என்று ஆரம்பத்தில் எண்ணினேன். ஆனால் பின்னர் கண் விழித்த போது நான் உயிருடன் இருப்பதை உணர்ந்து கொண்டிருப்பதாகவும் அந்த பயணி தன்னுடைய அனுபவத்தை தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காண. விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் பலியாயிருக்கிறார்கள். அதே போல ஏனைய முப்பத்தெட்டு பேர் விமானம் அங்கு மோதி விபத்துக்குள்ளான போது அந்த கட்டிடத்திலும் தரையிலும் இருந்தவர்கள். எனவே அவர்களிலும் முப்பத்தெட்டு பேர் பலியாயிருப்பதாக இந்திய ஊடகங்கள் அது தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறு உலகை உலுக்கிய விமான விபத்து தொடர்பான விடயங்கள் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. அதனுடைய கருப்பெட்டி கண்டுபிடிக்கப்படவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அதனுடைய அந்த விமானத்தினுடைய பயணித்த விமானிகள் இறுதியாக மேடே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த மேடே அறிவிப்பு என்பது ஒரு விமானம் தன்னுடைய அந்த மேடை அறிவிப்பு என்பது விமானம் விபத்துக்குள்ளாக போகிறது அல்லது விமானத்தில் அவசரமாக பிரச்சனை இருக்கிறது, அதனை தடுப்பதற்கு விமானம் உடனடியாக தரையிறக்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை கட்டுப்பாடு அறைக்கு வழங்குவதற்கான அந்த அறிவிப்பு. எனவே இறுதியாக மூன்று முறை மேடை மேடை என்பதாக அங்கிருக்கின்ற அந்த விமானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த விமானம் அந்த போதிய அளவு அவகாசம் அந்த விமானத்துக்கு இருக்கவில்லை. மேலே ஏறி அல்லது பறந்து ஐந்து நிமிடங்களுக்குள் அது கீழே வந்து அந்த கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளாக இருக்கு. எனவே அங்கே பயணித்த இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தொரு பேர் பலியானார்கள். ஒருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அதே போல விமானம் மோதி அந்த கட்டிடம் அதற்கு அருகில் இருந்தவர்களில் முப்பத்தெட்டு பேரும் சம்பவத்தில் பலியாகியிருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதற்கான விமானத்தினுடைய ஒரு கருப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாவது கருப்பெட்டி தற்போது தேடப்பட்டு வருகிறது. எனவே அந்த